நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட அப்படியே தஞ்சை பெருவுடையார் கோயிலில் ஒரு விசிட் போட்டுடலாம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயத்தை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நந்தி சிலை. இந்த நந்தி சிலை தான் ராஜராஜ சோழனால் நிறுவப்பட்ட நந்தி சிலை. இது சிறிய சிலையா இருக்கு அப்படின்னு பின்னர் மாற்றி அமைக்கப்பட்டது. அப்படியே கோவில் கோபுரத்தை வந்து பார்க்கலாங்க. எவ்வளவு பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்கு. அடுத்ததா வந்தது தான் பேலஸ். இங்கே ஃபர்ஸ்ட் டவர் பார்த்தோம். அதுக்கு அடுத்தது தர்பார் ஹாலை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். தர்பார் ஹாலில் எண்ணற்ற ஓவியங்கள் இருந்தது. கலைநயமிக்க பல விஷயங்களை பார்த்து அப்படியே வியந்தோங்க. இதை விட ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா அங்கே இருந்த சுரங்க பாதை தான். அந்த சுரங்க பாதத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எல்லாத்துக்குமே வந்துருச்சு. அதனால எங்கள் அம்மா ஏற முடியாட்டியும் கூட படிக்கட்டுகளை மெல்ல மெல்ல ஏறி வந்தாங்க. நாங்கள் குடும்பத்தோட முன்னாடியே ஏறி போயிட்டோம். இப்போ வாங்க அப்படியே சுரங்க பாதை எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு விசிட்டை போட்டு வரலாம்.
ஆமா போமா, உள்ள பாருமா.
ஏன் நான் பாரு.
அட ஆமா, பேப்பர்.
ஏன் எதுக்கு தம்பி உள்ள இருக்கிற நீ?
அப்படியே சுரங்க பாதைக்குள்ள இறங்கி அங்கிட்டு மேலே ஏறிடலாம்.
சூப்பரா இருக்கும். கீழே பார்த்து
வாடா கிஸ் ரிச்சர்ட் யார் வரா?
எப்ப நானா வரல தம்பி,
கிஸ் ரிச்சர்ட் யார் வரா?
உள்ள போய் பாத்துருவா, உனக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
நான் வரலப்பா. வாடை அடிக்குது.
மூக்க மூக்க முடிக்க வவ்வால்.
வவ்வால் ஸ்மெல்லு. வேணாமா, நான் போயிட்டு வரேன். எங்க அப்பா கிட்ட நின்னு, எங்க அப்பா கிட்ட நின்னு
இங்க வாடா.
இறக்கிட்டாங்க.
ம்
என்ன சொல்லி எப்படி இறங்கி என்ன பார்க்க போறீங்க?
சுரங்க பாதை அப்படி எப்படி இருக்குன்னு பாருமா.
லைட் அடிங்க போங்க.
என்ன தெரியும்?
போ நீ முன்னாடி போ, வவ்வால் இருக்கு.
அவ்வளோ இல்ல.
அட ஏன் வாங்க பாப்பா.
இங்க பாரு, வேலை பறக்குது பாரு.
ஏய் வெளுத்து பண்ணுவேன். அவ்வளவுதான்.
திவ்யா திவ்ய பரதன் யாரோ இல்லையா?
லைட் அடிங்க. சே, அவ்வளவுதான் போங்க. அவ்வளவுதான்.
இந்த செவு
ஏன்னா க்ளோஸ் பண்ணிருப்பாங்க. இந்த நெட்டு ஒரு 2 ஸ்டெப்ஸ் தான் இருக்கும்.
பாத்தியா கிசு? சூப்பரா இருந்துச்சா?
பேர் எழுதி வச்சிருக்காங்கன்னா அவ்வளவுதான் கெத்து.
போ இறங்க போ.
எல்லாருமே சுரங்க பாதைக்குள்ளே பூந்து எப்படி இருந்தது அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். ரொம்பவே ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இதுக்குள்ளே எப்படா ஆக்சிஜன் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நுழைஞ்ச சுரங்க பாதை இருந்த இடத்த தர்பார் இருந்த இடத்துலையும் ஒரு சுரங்க பாதையை பார்த்தாங்க. இப்போ அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சிஜன் போகிறதுக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் இந்த மாதிரியான டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்க.
நான் தான் சொன்னேன்ல, ஆக்சிஜன்லாம் இல்லாமல் இருக்க முடியாதுல்ல. இதில் போகுது பாருமோ. இங்கே வந்து எண்டு முடியுது. இந்த எண்டு முடிஞ்சு இங்கிட்டு போகுது பாதை. அங்கிட்டு இருந்து வருது, இங்கிட்டு போகுது. இந்த சைடும் சவுறு அப்படி போய் அப்படி வரும்னு நினைக்கிறேன்.
நம்ம உள்ளே இறங்கின இடத்துல இருந்து அப்படியே இப்போ ஆப்போசிட்டாக இந்த தர்பார் நடக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்ல இருந்து அந்த சுரங்கப்பாதை வழியாக வெளியில் வந்துடலாம். இது மாதிரி பல இடத்த கனெக்ட் பண்ணி வச்சிருந்திருக்காங்க அந்த சுரங்கப்பாதை அந்த காலத்திலேயே. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகளையும் அங்கே நடந்த சுவாரஸ்யமான விஷயத்தையும் பதிவிட்டிருக்கோம். அரண்மனை விழாக், தஞ்சை பெருவுடையார் கோயில் விழாக், இது எல்லாத்தையும் பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.